ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அகோட்டி என்பது பல கொறித்துண்ணும் இனங்களில் ஒன்றாகும். அவை மத்திய அமெரிக்கா, வடக்கு மற்றும் மத்திய தென் அமெரிக்கா மற்றும் தெற்கு லெஷர் ஆண்டிலிஸ் ஆகியவற்றை பூர்வீகமாகக் கொண்டவை. சில இனங்கள் மேற்கிந்திய தீவுகளிலும் காணப்படுகின்றன. இந்த இனங்கள் பழுப்பு, சிவப்பு, மந்தமான ஆரஞ்சு, சாம்பல் அல்லது கருப்பு, ஆனால் பொதுவாக இலகுவான கீழ்ப்பகுதிகளுடன் நிறத்தில் கணிசமாக வேறுபடுகின்றன. அவர்களின் உடல் கரடுமுரடான முடியால் மூடப்பட்டிருக்கும். இது எச்சரிக்கையாக இருக்கும்போது உயர்த்தப்படுகிறது. அவை இரண்டரை முதல் ஆறு கிலோ எடையும் நாற்பது முதல் எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் நீளமும் குட்டையான முடியில்லாத வால்களுடன் உள்ளன. அகௌட்டி என்ற பெயர் குரானி அல்லது டூபி ஆகிய இரண்டும் தென் அமெரிக்க பூர்வீக மொழிகளிலிருந்து பெறப்பட்டது. இதில் பெயர் அகுதி, அகுதி, அகுட்டி, அகுடி மற்றும் அகுரி என பலவிதமாக எழுதப்பட்டுள்ளது. இந்த விலங்குகளுக்கான போர்த்துகீசிய சொல் குட்டியா இந்த அசல் பெயரிடலில் இருந்து பெறப்பட்டது. வலிமையான விதைகளை திறக்கக்கூடிய சில இனங்களில் ஒன்றாக அவை கருதப்படுகின்றன, முக்கியமாக அவற்றின் வலிமை மற்றும் விதிவிலக்கான கூர்மையான பற்கள் காரணமாக. தெற்கு பிரேசிலில் அவர்களின் முக்கிய ஆற்றல் ஆதாரமாக அராவுகாரியா அங்கஸ்டிஃபோலியா என்ற விதை உள்ளது. பச்சை பழங்களை சாப்பிட மரங்களில் ஏறலாம். அவை சிறிய புதைக்கப்பட்ட குழிகளில் உணவை பதுக்கி வைக்கின்றன. அவை சில சமயங்களில் தரையில் கூடு கட்டும் பறவைகளின் முட்டைகளையும் கடலோரத்தில் உள்ள மீன்களையும் கூட உண்ணும். அவை கரும்பு மற்றும் வாழைத் தோட்டங்களுக்கு சேதம் விளைவிக்கலாம். மூன்று மாத கர்ப்பகாலத்திற்குப் பிறகு அகோட்டிகள் இரண்டு முதல் நான்கு குட்டிகளை பெற்றெடுக்கிறது. சில இனங்கள் மே மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஆண்டுக்கு இரண்டு தடவை குட்டிகளை இடும். மற்றவை ஆண்டு முழுவதும் இனப்பெருக்கம் செய்கின்றன. குட்டிகள் பிறந்தவுடன் நன்கு வளர்ந்தவர்களாக பிறக்கின்றன மற்றும் ஒரு மணி நேரத்தில் எழுந்து சாப்பிடும். குட்டிகள் மிகவும் சிறிதாக இருக்கும்போது தந்தைகள் கூடுக்குள் வருவதை தாய் தடுக்கிறது. ஆனால் பெற்றோர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் இணைகிறார்கள். அவர்களால் இருபது ஆண்டுகள் வரை வாழ முடியும். இது ஒரு கொறித்துண்ணியின் குறிப்பிடத்தக்க நீண்ட ஆயுட்காலமாகும். நன்றி.
Probably just